இதை ஏன் நான் காதுக்குள்ளே வைக்கிறேன் தெரியுமா? இந்த விஷயத்த சொல்ல போகிற விஷயத்த நீங்கள் காது கொடுத்து கேட்கணும் அப்படின்னு தான். அதாவது ஒரே ஒரு கல், இந்த ஒரு கல் சின்ன சைஸு, இந்த மோதிரத்தை நான் இவ்வளோ பத்திரமா எல்லா நேரமும் போட்டிருக்கேனே, இதே மாதிரி மரகத கல்லோட ஒரு பெரிய சிலை, அதுவும் நம்ம நடராஜர் சிலை, நம்ம சிவனோட சிலை இருக்குது அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு உங்களுக்குலாம் எவ்வளோ ஆசையாக இருக்கும். அந்த ஊர் தான் உத்தரகோச மங்கை. இந்த பேருக்கே ஒரு அழகான விளக்கம் இருக்கு. உத்தரம்னா ஒரு ரகசியம், கோசைனா சொல்லுதல். ஓம் அப்படின்ற பிரணவ மந்திரத்தை மங்களநாதர் மங்களாம்பிகைக்கு, அதாவது சிவன் பார்வதிக்கு சொல்றாங்க. இதைத்தான் உத்தரகோச மங்கை. ஊரின் பேருக்கே இத்தனை விளக்கம் இருக்கே. இந்த ஊருக்கு போய் இங்க இருக்கக்கூடிய சிவனை நீங்க வழிபடணும் அப்படின்னா இதுக்கு ஏகப்பட்ட நிறைய தவம் பண்ணவங்க மட்டும்தான் இங்கே கால் பதிக்க முடியும். இன்னும் நான் இந்த கோயிலுக்கு விசிட் பண்ணல. கண்டிப்பாக எனக்கு போகணும்னு ரொம்ப அதிகமான ஆசையை இந்த கோவில் உருவாக்கியிருக்கு. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய சிவனோட சிலை மரகத கல்லால் ஆனது. அந்த மரகத கல்லும் வருஷத்துல எல்லா நாளும் சந்தன காப்பால மூடப்பட்டு தான் இருக்கும். ஒரே ஒரு நாள் மட்டும்
ஆருத்ர தரிசனம் அப்போ பார்க்கலாம்.
அந்த சந்தன காப்பு இல்லாம பார்க்கலாம். ஏன்னா சத்தம் எல்லாம் கேட்டா இந்த கல்லானது உடையக்கூடிய தன்மையுடையது, அவ்வளோ மென்மையானது. அதனால அது சந்தன காப்பு கொண்டு ரொம்ப பாதுகாப்பா பாதுகாத்து வராங்க. கண்டிப்பா நேரம் கிடைச்சா இந்த திருக்கோயிலுக்கு போறதை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கோவிலை சிவனோட வீடுன்னு சொல்றாங்க. ஏன்னா இறைவன் முதல் முதல்ல கால் தடம் பதித்த ஒரு இடம் அப்படின்னா அது உத்தரகோச மங்கை தான். எந்த ஒரு சிலை செய்யணும் அப்படின்னாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த இறைவனை, இந்த சிவனை வழிபட்டுட்டு தான் அந்த சிலையை செய்ய ஆரம்பிப்பாங்களாம். எத்தனை சுவாரஸ்யம். ராமநாதபுரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த சிவாலயத்துல மண்டோதரி, அதாவது ராவணனோட மனைவி, இங்கே தான் தவம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க இருக்கக்கூடிய இந்த தலத்தோட விருட்சமாக இருப்பது இலந்தை மரம். இதோட வயசு சொல்லட்டுமா? மூணாயிரம் வருஷங்க. இன்னும் இந்த மரத்துல சுவையான இலந்தை பழங்கள் வளருது அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஆச்சரியம். இத்தகைய ஆச்சரியங்களை நீங்க நேர்ல பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா உத்தரகோச மங்கைக்கு போயிட்டு வாங்க.